ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து நவீன் ராம் எக்ஸ்பிரஸ்லேருந்து நான் என் பேர் ராம்குமார். இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா அதிகமாக ஷார்ட் வீடியோ தான் போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா டைம் கிடைக்கல, வேலைக்கு போகிறதுனால. அடுத்தடுத்து கொஞ்சம் பெரிய வீடியோவாக எடுத்து மேக் பண்ணி போடுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தோப்புக்கு கிழங்கு பிடுங்க போயிருந்தேன். இது பார்த்திங்கன்னா வந்து கடற்கரைக்கு மிகவே ரொம்பவும் பக்கத்தில் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ஈஸியாக இப்போ இந்த கிழங்கு பிடுங்கிறதுக்கு வரும். பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்லாம் அந்த மண், அதாவது செம்மண், களிமண் இந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நம்ம கிழங்கே போட முடியாது. கொட்டை போட்டாலும் ரொம்ப ஆழமாக போச்சுன்னா பிடுங்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குது பார்த்திங்களா. பூரா மணல் பரப்பு தான். அந்த மழை டைங்களில் ஒரு மழை பெய்யறதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டுருவோம். அதுக்கப்புறம் அது விறு விறுவிறுன்னு வேகமாக வளர ஆரம்பிச்சிடும். ரெண்டே மாதம் தான். இந்த பாருங்க, ஒரு சில கிழங்கெல்லாம் பாருங்கள் வளைஞ்சு வளைஞ்சிருக்குது. ஆனால் இப்படி இருக்காது எப்பயும். அந்த டைமில் அப்படி வளைஞ்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் இன்னொரு இட ஒரு கிழங்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக முளைச்சிருந்துச்சி பாருங்கள். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த இது வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து வந்து இதுதான் பருவம்னு வச்சுங்களேன், சாஃப்டாக இருக்கும். ரொம்ப முத்துச்சுன்னா நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும், நல்லாவே இருக்காது. இந்த கிழங்கு வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த பாருங்க, இந்த இந்த நான் தூக்கி காட்டினா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக முளைச்சிருக்கு. ஒரு கொட்டையிலேருந்து இன்னொரு கொட்டையில் ரெண்டு கொட்டை ஜாயிண்ட் ஆகி முளைச்சி போயிருக்கு. பார்க்குறக்கே ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. அது இப்போ தான் நான் பார்க்குறேன், அதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் இல்லை. ரெண்டு மூணு கிழங்கு வித்தியாசமாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மாதிரி தோப்புக்கு போவேன். அப்போ வந்து அந்த பதனி காய்ச்சுவாங்கல்ல, படிக்கும்போது காலையில் தோப்புக்கு போய் அந்த பதநீர் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து விடுதின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதநீர் கருப்பட்டி காய்ச்சுற அந்த விடுதி. அதில் வந்து பதநீர் வந்து காலையிலே இறக்கி வச்சுருப்பாங்க. அதை சாப்பிட்டு இந்த மாதிரி அம்மாட்ட சொல்லிட்டு வந்துடுவேன், இந்த மாதிரி கிழங்கு வந்து பிடுங்கி கொண்டு வந்துருங்கம்மா வச்சு அப்படின்னு சொன்னோடனே அவங்க நீ இங்கே பார்த்துருக்கிறது வந்து இந்த கங்கனா புழு. இது வந்து இந்த கிழங்குல பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கசக்க ஆரம்பிச்சிடும். சரி, நான் வந்து இதுக்கு வரேன். இந்த மாதிரி காலைல போனோடனே கா பதநீர் குடிச்சிட்டு அம்மாட்ட கிழங்க வச்சு வைக்க சொல்லிட்டு வந்துடுவேன். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில நேரம் அண்டா அடுப்புக்குள்ள போட்டு சுட்டு கொண்டு வருவாங்க. ஏன்னா பதநீர் காய்ச்சதுக்கப்புறம் அந்த கங்கல் கிடக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து அதை வந்து சுட்டு கொண்டு வருவாங்க. அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பதநீர் அந்த கொதிச்சு வர நேரத்தில் அந்த பதநீரில் வந்து போட்டு அந்த கிழங்கு, அதாவது தோலை உரிச்சிருவாங்க. உரிச்சிட்டு போட்டு கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போலாம் நான் அப்புறம் வெளியே வெளியில் கம்பெனிக்கு வேலைக்கு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி லீவுக்கெல்லாம் வந்தால் நான் மட்டும்தான் இந்த மாதிரி கிழங்கு சாப்பிட முடியும். அங்கெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி பதநீராக இருந்தாலுமே இந்த மாதிரி சீசன் டயத்தில் நாங்கள் வருவோம். ரொம்ப ஒரு ஜாலியாக என்ஜாயாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பனங்காட்டில் ஒரிஜினலாக பதநீர் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிழங்கு சாப்பிட்றதெல்லாம் வந்து ஒரு ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வெளியூரில் வேலைக்கு போனால் இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பாருங்க தவுன் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும்தான் அன்றைக்கி கிழங்கு பிடுங்க போயிருந்தேன். ஒரு ஆள் மட்டும் தான் போயிருந்தேன். அதனால் அதிகமாக எதையுமே செய்யலை. கிழங்கு பிடிங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு கொட்டையில் வெட்டினேன். தவுன் இருந்துச்சு.
இந்த கிழ கிழங்குல வந்து நிறைய நன்மைகள் இருக்குங்க. அடிக்கடி இந்த கிழங்குல சாப்பிட்டோம் அப்படின்னா, ஒரு நாலஞ்சு கிழங்கு டெய்லி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த பனை மரத்தில் உள்ள பனை பனை மரத்தை பற்றி நிறைய இருக்குதுங்க. நான் ஒரு நாள் ஃபுல் வீடியோவில் போடுறேன். பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே இந்த பனை மரம், அந்த பனை மரத்தில் உள்ள கிழங்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதேமாதிரி உங்கள் ஊர் சைடெலாம் இந்த மாதிரி பனை மரம் இருக்குதா? அதில் நீங்கள் கிழங்குகள் சாப்பிட்ருக்கீங்களா? அந்த மாதிரி தவுன் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் பனை மரத்தோட பயன்களை பற்றி ஃபுல்லாகவே நான் எடுத்து போடுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகள் மட்டும்தான் போடுவேன். அதிகமாக நம்ம கிராமங்களில் என்னென்ன இருக்குது, எவ்வளவோ எங்கெங்கேயோ இருந்தாலும் நம்ம கிராமத்தில் உள்ள மாதிரி வருமா அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய இது. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோவாக அடுத்தடுத்து நான் கண்டிப்பாக போடுறேன்.